Hi friends, welcome to Malar Karthick Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியாக ஒரு 5 மினிட்ஸில் வந்து ரெடி பண்ணக்கூடிய பொட்டுக்கடலை பொடி இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பூண்டு ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. தோலெல்லாம் உரித்து வச்சுட்டு நம்ம இஞ்சி பூண்டு இடிக்கிறதுல வந்து போட்டு இந்த பூண்டை நல்லா இடிச்சுக்கோங்க, ஒன்றும் பாதியுமா. இப்போ இந்த பூண்டு நல்லா இடிச்சிட்டேன். இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம ஒரு கப்பு பொட்டுக்கடலையை போட்டு வறுத்துக்கலாம். இது வந்து ஒரு 250 கிராம் பொட்டுக்கடலை இருக்கும். பொட்டுக்கடலையை வறுக்கும் போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா இது ஆல்ரெடி வந்து வறுத்த பொட்டுக்கடலை தான். நம்ம வந்து லைட்டாக வறுத்தா போதும். நம்ம வந்து இந்த பொட்டுக்கடலை சூடாகிற அளவுக்கு வறுத்தா போதும். ஏன்னா அரைக்கும் போது நல்லா நைஸான பவுடராக அரைக்கிறதுக்காக தான் நம்ம வந்து வறுக்கிறோம். பொட்டுக்கடலையை கைவிடாமல் வறுத்துக்கோங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் விட்டாலும் அடியில் வந்து அப்புறம் தீஞ்சு போயிடும். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை வந்து தீஞ்சு போயிடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அதனால் லைட்டாக பொட்டுக்கடலை சூடாகிற வரைக்கும் வறுத்தா போதும். பொட்டுக்கடலையில் நிறையா வந்து ப்ரோட்டீன்லாம் இருக்குது. ஸோ பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பொட்டுக்கடலை ரொம்ப நேரம் வறுக்கணும், கலர் மாறுற வரைக்கும் வறுக்கணும்லாம் அவசியம் இல்லை. பொட்டுக்கடலை வந்து லைட்டாக சூடாகிற வரைக்கும் வறுத்தாலே போதும். இப்போ பொட்டுக்கடலை நல்லா வந்து சூடாயிடுச்சு. இப்போ பொட்டுக்கடலையை வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். மிளகை வந்து வறுத்துக்கலாம். மிளகு வந்து நல்லா வறுப்பட்டுருச்சுன்னா மிளகு வந்து வெடிக்க ஸ்டார்ட் ஆகும். அப்படி வெடிக்க ஆரம்பிக்கும் போது மிளகு வந்து நல்லா வறுப்பட்டுருச்சுன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். மிளகை ரொம்ப நேரம் வறுத்தாலும் மிளகு வந்து கசப்பு வந்துடும். அதனால் கரெக்டாக வந்து மிளகை வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மிளகு வந்து வெடிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடுறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து வறுத்துக்கலாம். ஜீரகம் வந்து லைட்டாக கலர் மாறும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இல்லைன்னா ஜீரகத்தோட வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்தா போதும். நீங்கள் ஜீரகம் வந்து இந்த மாதிரி இரும்பு வாணலில் வறுக்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூட இந்த வாணலில் இருக்க சூட்டில் நீங்கள் போட்டு வறுத்தீங்கனாலே ஜீரகம் நல்லா வந்து வறுபட்டுரும். நான் வந்து ஜீரகம் இரும்பு வாணலில் வறுக்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வாணல் சூட்லேயே தான் வறுப்பேன். அந்த வாணல் சூட்லேயே நல்லா வந்து வறுபட்டுரும். இப்போ ஜீரகம் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து நான் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடுறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் மல்லாட்டை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் போட்டு வறுத்துக்கிறேன். இந்த பெருங்காயம் வந்து எண்ணெயில் போட்டு வறுக்கும் போது நல்லா வந்து வறுபட்டுரும். அரைக்கும் போது நல்லா நைஸாக பவுடராக அரையும். ஸோ அதனால தான் எண்ணெயில் போட்டு வறுத்துக்கிறேன்.
இந்த பெருங்காயம் வந்து இந்த மாதிரி நல்லா புரிஞ்சு கலர் மாறும்போது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே எண்ணெயிலே வந்து நம்ம காஞ்ச மிளகாயும் வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 2 காஷ்மீரி மிளகா, 4 சாதா பட்டை மிளகாய் எடுத்திருக்கேன். நான் பட்டை மிளகாய் எடுத்திருக்கிறதுனால 4 மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரம் இல்லாத சாதா மிளகாய் எடுத்திங்கன்னா 8 மிளகா சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா மிளகா வந்து தீஞ்சு போயிடும். காஷ்மீரி மிளகா இல்லைன்னா சாதா மிளகா கூட ஒரு 10 மிளகா நீங்கள் வந்து சேர்த்து செஞ்சுக்கலாம். நான் வந்து கலருக்காக தான் காஷ்மீரி மிளகா சேர்த்துருக்கேன். காரத்துக்கு வந்து நான் காஞ்ச மிளகா மிளகு யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து மிளகு சேர்க்க வேணான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெறும் மிளகா மட்டும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மிளகு வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் நான் வந்து மிளகு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். மிளகா நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இந்த மிளகாயை வந்து ஒரு பிளேட்டுக்கு தனியாக மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 10 இல்லை 12 கருவேப்பிலை இலை எடுத்திருக்கேன். இதையும் வந்து நல்லா வறுத்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா மொர மொரன்னு ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது நல்லா ஃபைன் பவுடராக அரைக்க முடியும். இப்போ நான் வந்து 1 டீஸ்பூன் மலாட்டை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி இடித்து வச்சுருக்க பூண்டை வந்து இது கூட சேர்த்து வறுத்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறம் வறுக்கும் போது பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிடும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பூண்டு வந்து நல்லா பொன்னிறமாக கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பூண்டு வறுபட்டுருச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகு, ஜீரகம், மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் உப்பு இப்போயே போட்டுக்கோங்க. நான் வந்து இந்து உப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சாதா கல் உப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கல் உப்பு யூஸ் பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். அதுக்கப்புறமேட்டா நம்ம வந்து பொட்டுக்கடலையை போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த மிளகாவோட பொட்டுக்கடலை போட்டு அரைக்கும் போது பொட்டுக்கடலை வந்து சீக்கிரமாக மசிஞ்சிரும். மிளகா வந்து மசிய கொஞ்சம் லேட் ஆகும். அப்புறம் மிளகா வந்து அங்கங்கே மசியாமல் திப்பி திப்பியாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி மிளகாயை வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பொட்டுக்கடலையை போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பொட்டுக்கடலையை போட்டு அரைச்சிட்டோம். இப்போ பாருங்கள், இந்த பவுட்ரு வந்து நல்லா நைஸ் பவுட்ராக அரைச்சிருக்கோம். இப்போ நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை பொடியை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இது கூடவே நம்ம இடித்து வறுத்து வச்சுருக்க பூண்டையும் இது கூட சேர்த்து நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நம்ம இந்த பூண்டை வந்து பொட்டுக்கடலை அரைக்கும் போது கூட நம்ம சேர்த்து போட்டு அரைக்கலாம். பட் ஆனால் அதோட டேஸ்ட் வந்து இந்த மாதிரி கடைசியாக நீங்கள் சேர்த்து கலந்து சாப்பிடும் போது தான் இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம சாதத்தில் இந்த பொட்டுக்கடலை பொடி போட்டு கலந்து சாப்பிடும் போது அங்கங்கே இந்த பூண்டு வந்து பல்லில் கடிப்பட்டுச்சுன்னா டேஸ்ட் வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நான் கடைசியாக வந்து பூண்டு சேர்த்துக்கிட்டேன்.
இந்த பொட்டுக்கடலை பொடியை வந்து ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா, வெளியில் வச்சிங்கன்னா 1 மந்த் வரைக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 3 மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம அப்பப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சாப்பிடும் போது அதோடய ஃப்ளேவரு டேஸ்ட்டு எல்லாமே இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இப்போ பொட்டுக்கடலை பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் நினச்ச உடனே ஒரு 5 நிமிஷத்தில் வந்து செஞ்சிடலாம். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, தோசை, இட்லி இது கூடயும் வந்து சூப்பராக இருக்கும். இந்த பொட்டுக்கடலை பொடி சாதத்துக்கு வந்து சைட் டிஷ் வந்து வத்தல், ஊறுகாய் இது ரெண்டுமே வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இந்த பொட்டுக்கடலை பொடியை வந்து சுட சுட சாதத்தில் போட்டு கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். சைட் டிஷ்லாம் கூட எதுவுமே தேவையில்ல, அந்தளவுக்கு வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த பொட்டுக்கடலை பொடி சாதம் வந்து பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் நான் சொன்ன மாதிரியே கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Malar Karthick கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you. Have a nice day.